குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம்.
சரணம், குருவே சரணம்.
அனைத்து ஆன்மீக சொந்தங்களுக்கும் ஆத்மார்த்தமான வணக்கம் சாமி. இன்னைக்கு நம்மளுடைய திருப்பூர் கணக்கன்பதி ஆலய மடத்திலிருந்து அடியேன் சிவ புஷ்பராஜ். இன்னைக்கு நம்மளுடைய ஆலயம் திருப்பூர் மாவட்டம் நெட்டிச்சிபாளையம் சிங்கப்பூர் சிட்டிங்கிற இடத்துல ஐயாவுடைய ஆலயம். ஐயாவோட உத்தரவு பேரில் இன்னைக்கு சிறப்பாக பூஜைகளும் அன்னதானமும் நடந்துட்டு இருக்குங்க சாமி. இதில் என்ன அற்புதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மா அன்னூர்லேருந்து ஈஸ்வரி அம்மா,
அன்னூர் குமாரபாளையம்
அன்னூர் குமாரபாளையத்துலேருந்து ஈஸ்வரி அம்மா, சுப்பிரமணியம் ஐயா அவங்க குடும்பத்தாரும், அம்மா
சுப்பிரமணியம் காளீஸ்வரி
காளீஸ்வரி
காளீஸ்வரி அம்மாவும்
நடராஜ்.
நடராஜ்.
நடராஜன் ஐயா அவர்கள் குடும்பத்தாரும் அவங்களுக்கு நடந்த அற்புதங்களை அவங்களே நம்ம இன்னைக்கு சொல்ல போகிறாங்க சாமி. இங்கே ஆலயத்துக்கு வந்த எப்படி இவங்க இங்கே வந்தாங்க அப்படிங்கிறது அவங்களே அவங்க சொல்லுவாங்க.
சொல்லுங்க.
சொல்லுங்க, சத்தமாக சொல்லுங்க.
சரி, எனக்கு கனவுல இடுகமலையில் ஐயா வந்தாருங்க. ஐயாவும் கூட ரெண்டு பேர் இருந்தாங்க. இங்கே சுள்ளிக்கருப்பராயன் கோயிலுக்கு நீ பதினோரு வாரம் போன்னு சொன்னாங்க. நான் ரெண்டு வாரம் போனேங்க. ஐயா போட்டோவை பார்த்துட்டே போயிட்டேன். எனக்கு தெரியல உள்ளே வர்றக்கு. மூணாவது வாரம் இவங்கக்கிட்ட கணக்கம்பட்டி போகையில் அக்கா கிட்ட சொன்னேன், அட உனக்கு ஐயா ஏதோ ஒரு இது வைக்கிறாரு, நீ அந்த போட்டோவை பார்த்துட்டு உள்ளே போ அப்படின்னு சொல்லி எங்கள் அக்கா சொன்னாங்க. உள்ளே வந்து பார்த்தேன், எனக்கு இந்த கோயில் தெரிஞ்சுதுங்க. பதினோரு வாரத்துக்கு ஏழு வாரம் இங்கே வந்துட்டுருக்குறேங்க. இங்கே வந்துட்டுருக்குறேங்க. போன வாரம் என் பேரனுக்கு உடம்புக்கு சரியில்லாமல் ஆச்சுங்க. இங்கே கும்பிட்டு சந்தனம் வாங்கிட்டு போனேங்க. புஷ்பராஜ் தம்பி ஆறு தடவை கொடுங்கன்னு சொல்லுச்சுங்க. நாலாவது ட்ரிப் தான் கொடுத்தேங்க. என் பேரனுக்கு காய்ச்சல்னால எனக்கு கொஞ்சம் நடக்க முடியாமல் ஆனானுங்க. ஆனால் நல்லா நடக்கிறானுங்க. வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கிறேங்க பையனை காட்டுறக்காக.
அந்த வீடியோவை
இப்போ வீட்டுக்கு வந்து இன்றைக்கி ஸ்கூலுக்கு போயிடுச்சுங்க குழந்தை. எனக்கு அதையும் வீடியோவில் குழந்தை காட்டிட்டு போனானுங்க. அது ரொம்ப எனக்கு சந்தோஷங்க. ஐயாவோட அருளால் நான் நல்லா வழியாக வந்திருக்கிறேங்க. இன்னும் மூணு வாரம் வரணுங்க. ஐயா ஒரு கோரிக்கை வச்சுருக்கிறேங்க. பதினோரு வாரம் போகணும்னு சொன்னாருங்க. அதையும் நிறைவேற்றி கொடுக்குறக்கு இன்றைக்கி பூ கிடச்சிருச்சுங்க. பூ எனக்கு கொடுத்துட்டாருங்க ஐயா. இங்கே
ஐயா வந்து அம்மாவுடைய கனவுல ஐயா வந்து இடும்பன் மலையில குச்சி வச்சு நிக்கிற மாதிரி ஒரு மூணு பேர் அப்படி நின்றுருக்கிறாங்க. ஐயா, ஒரு மாரியம்மா, ஒரு அம்மாவும் இன்னொரு அம்மா இன்னொரு ஐயாவும் நின்றுருக்காங்க.
ஆமாம்,
அப்ப இவங்க கனவுல சுருளிக்கரடு, இங்க பக்கத்துல தான் ஒரு சுள்ளிக்கடைன்னு ஒரு இடம் இருக்கு, அங்க முனியப்பன் கோவில், அங்க போயிட்டு வர சொல்லி ஐயா கனவுல சொல்லியிருக்கிறாரு.
முனியப்பன்.
அப்ப அன்னூர்ல இருந்து இங்க சுள்ளிக்கரடு ஐம்பது கிலோமீட்டருங்க சாமி.
பதினோரு வாரம்
அப்ப சரி போலாம்னு சொல்லி ரெண்டு வாரம் இதுல தான் கடந்து போயிருக்கிறாங்க. ஐயாவுடைய தீவிர பக்தர்கள் இவங்க எல்லாமே. அப்ப இந்த போட்டோ லெஃப்ட் சைடில் இருக்கும்போது ரெண்டு வாரமும் பார்த்துட்டே போனதுக்கப்புறம் அம்மா வந்து நீ அப்ப ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கு, நீ உள்ள போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொன்னோடனே ஐயா இந்த இடத்துல சிறப்பா அவங்களுக்கு அருளாசி கொடுத்து சிறப்பா இன்னைக்கு ஐயா மகிழ்ச்சியா இந்த குடும்பத்தை ஐயா வர வச்சுட்டு இருக்காரு.
இங்கே இருக்கிறாங்க.
மா-, வாரம் தவறாம வெள்ளிக்கிழமையான பிரசாதம் ஐயாவுக்கு செஞ்சு கொண்டு வந்து இங்க மக்களுக்கும் இன்னைக்கு அதை ஒரு தானமா கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் கிடைச்சது எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷம். இதுல என்ன ஒரு விஷயம்னா, அவங்களுடைய பேரனுக்கு காய்ச்சல் வந்து கால் நடக்க முடியாம போயிடுச்சு போன வாரத்துல. அது ரொம்ப வருத்தப்பட்டுட்டு வருத்தத்தோட வந்திருந்தாங்க. அப்புறம் நான் சொன்ன சந்தனம் கொண்டு போய் கொடுங்க, ஒரு ஆறு தடவை கொடுங்கம்மா சரியாயிரும் அப்படின்னு சொன்னோடனே நாலே முறை தான் அந்த சந்தனம் சாப்பிட்டுருக்கு அந்த குழந்தை.
ஆமாங்க.
நல்லபடியா ஹாஸ்பிட்டல்லையே நல்லபடியா நடக்க வச்சு இன்னைக்கு அந்த குழந்தை ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. வெள்ளியோட வெள்ளி எட்டு நாள்ல இந்த மாற்றத்தை ஐயா அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது அவங்க முன்னாடி தான் இந்த அற்புதத்தை நான் உங்களுக்கு சொல்றேன் சாமி. அதனால இது மாதிரி எல்லா மக்களுக்கும் எல்லா கோரிக்கைகளும் நிறைவேறி மழை போல வந்தாலும் அவங்களுடைய குறை நிறைகள் பனி போல விலகணும்னு சொல்லி இந்த இடத்துல ஐயா கிட்ட எல்லாத்துக்காகவும் நான் பிரார்த்தனை பண்றேன் சாமி. இந்த கலியுகத்துல நம்ம ஐயா கிடைச்சது ரொம்ப ரொம்ப, அஹ், அற்புதம். இன்னைக்கு ஐயாவை தெரியாதவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, தெரிஞ்சும் இன்னைக்கு மறந்தவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஆனா அதுக்கு உண்டான வள விளக்கங்களை நம்ம ஐயா நமக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க சாமி. அதுக்கு உண்டான விஷயங்களை கட்டாயம் இன்னும் சிறப்பா நடத்தி கொடுத்து நம்ம ஆலயமும் நல்ல வளர்ச்சி கொண்டு வருவாரு. நாம பணத்துடைய நோக்கத்துக்காக நம்ம பயணம் செய்யல, ஐயாவுடைய இருக்கிறதுக்கு அவருக்கு ஒரு சேவை செய்யறதுக்காக இந்த பயணம் மேற்கொண்டிருக்கிறோம். இந்த ஆன்மீக பயணம் இன்னியும் எத்தனை தடைகள் வந்தாலும் இந்த பயணத்தை சிறப்பா ஐயா நம்ம கூட இருந்து நடத்தி கொடுத்து இந்த ஆலயத்தையும் இந்த ஆலயத்துக்கு வர மக்களுடைய கோரிக்கைகளையும் நடத்தி கொடுப்பான்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்துக்கிறேங்க சாமி. குருவே சரணம், குருவே சரணம்.
குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம்.
மகிழ்ச்சிங்க சாமி. கட் பண்ணிக்கலாம்.